Hi hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய K two Pedia சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலையானது சவரன் ஒன்றுக்கு எண்பது ரூபாய் உயர்ந்துள்ளது. ஒரு சவரன் தங்கத்தின் விலையானது ஐம்பத்தி ஏழாயிரத்தை தொட்டு புதிய உச்சம் பெற்றுள்ளதால் நகை பிரியர்கள் ஏமாற்றத்தில் உள்ளனர். தங்கத்தை போல் வெள்ளி விலையும் புதிய உச்சம் பெற்றுள்ளது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலையானது இன்று சவரன் ஒன்றுக்கு எண்பது ரூபாய் உயர்ந்துள்ளது. ஒரு கிராம் தங்கத்தோட விலை ஏழாயிரத்தி நூற்றி இருபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. அதே போல் ஒரு சவரன் தங்கத்தோட விலை ஐம்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. நாளை தங்கத்தின் விலை சவரன் ஒன்றுக்கு ஐம்பத்தி ஏழாயிரத்திற்கு விற்பனையாக வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இப்படி போனால் டிசம்பர் மாதத்தில் தங்கம் விலை சவரன் ஒன்றுக்கு ஒரு லட்சத்திற்கு விற்பனையாகும் என நகை கடைக்காரர்கள் தெரிவிக்கின்றனர். தங்கத்தை போல வெள்ளி விலையும் புதிய உச்சம் பெற்றுள்ளது. கிராம் ஒன்றுக்கு இரண்டு ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் நூற்றி மூணு ரூபாய்க்கும், ஒரு கிலோ வெள்ளியோட விலை பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி மூவாயிரம் ரூபாய்க்கு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.